முடிந்தது. இனி ஆட்டம் முடிந்தது. ஆன்லைன் பண விளையாட்டுகளுக்கு இந்தியாவில் தடை. இந்த தடை ஏன், எதனால் என்று பார்ப்பதற்கு முன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அல்லது பாலோ பண்ணுங்க. 1. புதிய சட்டம். ஆன்லைன் கேமிங் ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 2025. சட்டம் அமலில் வந்த நாள் அக்டோபர் 1, 2025. சட்டத்தின் முக்கிய அம்சம் பணம் பந்தயம் அடிப்படையிலான ஆன்லைன் கேம்கள் தடை. 2. தடைசெய்யப்பட்ட பிரபல தளங்கள் Dream11, My11Circle, Mobile Premier League MPL, Zupee, Flutter's Junglee Games. 3. தடை இல்லாத ஆன்லைன் விளையாட்டுகள் Free Fire Max, Ludo King, Call Break, Teen Patti. 4. சட்ட விளைவுகள். விதிமீறலுக்கு 3 ஆண்டு சிறை மற்றும் ₹1 கோடி அபராதம். தளங்கள் தடுக்கப்படலாம். மூன்றாம் தரப்பினரை பொறுப்பாக்க அதிகாரம். ஊக்குவிப்போர், விளம்பரதாரர்கள் சட்ட ஆபத்தில் உள்ளனர். இதன்எதிர்காலம். இந்தியாவின் டிஜிட்டல் கேமிங் துறையில் பெரிய மாற்றம். பணமற்ற அல்லது இலவச விளையாட்டுகள், eSports வளர்ச்சி. பயனர் பாதுகாப்பு மற்றும் பொறுப்பான கேமிங் முக்கியம்.